இன்றைக்கி வீடியோவில் இந்த சம் பார்க்க போகிறோம். மேக்ஸில் சுருக்குக சம்மில் 2 √2, 3 √3, 4 √4. இதில் வந்து பிக்கஸ்ட் நம்பர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த ரூட்டுக்கு வந்து பார்த்தோன்னா எல்சிஎம் எடுத்துக்கணும். அதாவது 2 3 4. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 2 டேபிள்ஸில் 1 3 2, 3 டேபிள்ஸில் 1 3 சாரி 1 2 2வால் 1 1 1, 2 into 3 into 2, 2 2 3 sir 6, 6 2 sir 12. So LCM பார்த்தோம்னா 12. இந்த எல்சிஎம் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 பவரில் இது வந்து ரூட் 2 வந்து அந்த சைட் போச்சுன்னா 1/2 ஆகும். So into 12, 3 1/3 into 12, 4 1/12 sorry 1/4 into 12. So 6 3 4 sir 12, 4 3 sir 12. So 2 power 6, 3 power 4, 4 power 3. 2 power 6 பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ வந்து 2 பவர் 6 வந்து 64, 3 பவர் 4ஓட வேல்யூ 81, 4 பவர் 3ஓட வேல்யூ 64. ஸோ இந்த 3யில் வந்து பெரிய நம்பர் 81. So answer is the 3 √3. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.